உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நாம் பார்க்கும் காணொலிங்க தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே ஜூன் மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை தரப்போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தாவே மிக அற்புதமான ஒரு மாதம் இந்த ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல நல்ல பலன்கள் உங்களுக்கு தனுசு ராசிக்கு கொடுத்துருக்கிறாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இந்த மாதம் அமைய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகுது. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு மிக அற்புதமான மாதமாக இருக்க போதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன பலன்கள், முழுமையான பலன்கள் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. ராகு பகவான் தகிரிஸ்தானத்தில் உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இப்போ ராகு போல் கொடுப்பவில்லை, கேது போல் அழிப்பவில்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ ராகு பகவான் உங்களுக்கு தனுசு ராசிக்கு கொடுக்க வேண்டிய யோகத்தில் தான் இருக்கிறாருங்க. தகிரிஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலை வளர்ச்சியாகும், தொழிலை 10 ரூபா சம்பாதிப்பீங்க, நல்ல யோகங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க. கேது பகவான் 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இப்போ பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடையலாம். எனக்கு அவரோட நேரத்துலையும் உங்களுக்கு யோகங்கள் இருக்குதுங்க. பாக்கிய குருன்றது இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் 10ஆம் பார்வையாக இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலையும் அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டுட்டு போக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். இப்போ தனுசு ராசின்னு வந்து பார்த்தாவே சனி பகவான் யோகத்தில் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு தொழில் லாபத்தை கொடுக்கும். இந்த வருஷமும் உங்களுக்கு தொழிலை வளர்ச்சி கொடுக்கும். இந்த வருஷமும் 10 ரூபா சம்பாதிப்பீங்க. தன் சனி பகவான யோகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை பெற வேண்டிய யோகம் உங்களுக்கு முழுமையான முறையில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்குதுங்க. கவலைப்படாதீங்க, தைரியமாக நீங்கள் பேஸ் பண்ணுங்கள். தைரியமாக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் துணிஞ்சு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான யோகத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கிற வேண்டிய யோகம் முழுமையாக இருக்குது. எனக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதிக லாபம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும், நல்லது நடக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதாங்க. குரு பார்வைப்பட்டவே கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நேர் பார்வையே பார்க்குறாருங்க. இப்போ குரு பார்வை பார்த்ததுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள், திடீர் யோகங்கள், திடீர் லாபங்களை சம்பாதிக்க வேண்டிய யோகங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த மாதம் மிக அற்புதமான முறையில் குரு பகவான் யோகத்தில் இருக்குதுங்க. நல்லது நடக்கும். எனக்கு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் குரு பகவான் கொடுக்க வேண்டிய யோகம் இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ செவ்வாய் பகவானும் பயிற்சி ஆக போகிறாருங்க, புதன் பகவானும் பயிற்சி ஆகிறாங்க. இந்த இரண்டு கிரகமும் பயிற்சி ஆகிறதுனாலையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க, நல்லது நடக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு, வெளிநாட்டு போக முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக புதன் பகவான் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறதுனாலையும் செவ்வாய் பகவானும் பயிற்சி ஆகிறதுனாலையும் புதன் பகவானும் பயிற்சி ஆகிறதுனால இப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க. இந்த ரெண்டு கிரகம் பயிற்சி ஆகிறதுனாலையும் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் இருக்கிறதுனாலையும் குரு பார்வை ஏழாம் இடத்துல நேர்கொண்டு பார்வையிலே இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெளிநாடு போகலாம்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போவீங்க. வெளிநாட்டில் போய் 10 ரூபா சம்பாதிப்பீங்க, நல்லது நடக்கும். இப்போ இதனால் கடனை வாங்கிட்டு நீங்கள் போனாலும் அந்த கடனை கட்டிடுவீங்க, அந்த அளவுக்கு நல்லது நடக்கும். இப்போ கடத்தில் பல வகையான பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க தனுசு ராசி நேயர்கள். கண்டிப்பாக இந்த மாதம் 10 ரூபா சம்பாதிப்பீங்க. இந்த வருஷமும் உங்களுக்கு 10 ரூபா சம்பாரித்து நல்ல நிலைமையில இருப்பீங்க. எனக்கு குரு பார்வையே உங்கள் மேலே படுறதுனால, தனுசு ராசி மேலேயே படுறதுனால கண்டிப்பாக கடனை கட்டிடுவீங்க. கடத்தில் இருக்கிற பிரச்சனை ரிலீஃப் ஆவீங்க, 10 ரூபா சம்பாதிப்பீங்க, நல்லது நடக்கும். இப்போ தொழில், சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் இந்த மாதம் அமையுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் பார்வையை தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனாலே உங்களுக்கு தொழில் அதிக லாபம் சம்பாதிக்க வேண்டிய யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. இப்போ வந்துங்க ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க, இடம் வாங்க முடியுமா தனுசு ராசி நேர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக எனக்கு ராகு பகவான் கொடுக்க வேண்டிய யோகத்தில் இருக்கிறாருங்க, தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு, சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க, புதன் பகவான் யோகத்தில் இருக்கிறாங்க, சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவீங்க. வீடு கட்டாதவங்க கட்டலாம்னு நினைக்கிறவங்க, ரொம்ப நாளாக கட்டலாம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வீடு கட்ட வேண்டிய யோகங்கள் உங்களுக்கு அமையும். சந்தோஷமான முறையில் வீடு கட்டுவீங்க, இடமும் வாங்குவீங்க. அதே மாதிரி அடுத்தது இப்போ வீடு கட்டி பாதியில் விட்டு இருக்கிறேங்க, அதனால நல்லது நடக்குமா அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதம் அதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். கட்டி விட்டவங்க ஸ்டார்ட் பண்ண வேண்டிய யோகம் அமையும் உங்களுக்கு. இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு மிக பெரிய ஒரு மாற்றமாக இருக்க போகுது. கண்டிப்பாக நல்லது நடக்கும். எனக்கு சந்திர யோகத்திலையும் உங்களுக்கு இருக்குதுங்க. சந்திர யோகத்திலையும் இருக்கிறதுனால நல்லது நடக்க வேண்டிய யோகங்கள் முழுமையாக இருக்குது. தைரியமாக நீங்கள் பேஸ் பண்ணுங்கள், தைரியமாக முயற்சி பண்ணுங்கள். கடனே வாங்கி செஞ்சாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ அது இல்லாமல் இந்த மாதமாக பார்த்தது கடன் ஆக வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். எனக்கு ஜூன் மாதத்தில் கடன் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து சூதானமாக கடனை வாங்குங்க. ஏன்னா கெட்டதுக்கு நீங்கள் வாங்க மாட்டீங்க, நல்லதுக்கு தான் நீங்கள் வாங்குவீங்க. ஏன்னா கடன் ஆக வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. கண்டிப்பாக கடனை வாங்கினாலும் இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த வருஷத்துலேயும் நல்லது நடக்கும். கடன் வாங்கினாலும் கட்டிடுவீங்க, நல்ல லாபத்தையும் அடையும். கடனும் உருவாக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும், நல்லது நடக்கும். இப்போ கணவன் மனைவி குடும்பத்திற்குள்ள கொஞ்சம் ஒற்றுமையாக இருப்பாங்களா அப்படின்னு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், மன சங்கடங்கள், மன குழப்பங்கள் உருவாகும். அதனால் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் தெளிவான முறையில் கொஞ்சம் பொறுமையான முறையில் இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் நல்லது நடக்கும். இல்லைன்னா அதனால் கொஞ்சம் குழப்பங்கள் உருவாகும், சரியில்லை, கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் இருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 6ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையான முறையில் இருந்தால் நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்லபடியாக இருப்பீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் தாமதமாகும், தேவையில்லாத குழப்பங்கள் உருவாகும், சரியில்லை. இப்போ அது இல்லாமல் குரு அதிபதியாக இருக்கிறாங்க, தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால தன்னோட வீட்டையே பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தரப்போக வேண்டிய யோகங்கள் இருக்குது, நல்லது நடக்கும். இப்போ திருமணமாகி பிரிஞ்சு கல்யாணம் பண்ணி பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்று சேர்ந்து வாழ்வாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த மாதமாகப்பட்டது கணவன் மனைவிக்கு பிரிஞ்ச சூழ்நிலைகள் உருவாகும். அது கல்யாணம் ஆகாதவங்க ஆகி கல்யாணம் பண்ணி பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர்ந்து வாழ்வாங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சூழ்நிலைகள். இரண்டாவது திருமணம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண யோகத்தில் கல்யாணமாகி பிரிஞ்சு வாழ்ந்தவங்க ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க. இரண்டாவது திருமண யோகம் கைக்கூடி வரும், நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாவே கல்யாணம் பண்ணி பிரிஞ்சு வாழ்ந்தவங்க சேர்ந்து வாழுவாங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக சேர்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும், நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது திருமண யோகம் அமையுமா, நல்லது நடக்குமா தனுசு ராசி நேயர்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாவே இரண்டாவது திருமணம் யோகம் இந்த ஜூன் மாதத்தில் கைக்கூடி வரலுக்கு யோகம் இருக்குதுங்க. எனக்கு முதல் வாழ்க்கை வந்து கரெக்டான முறையில் அமையலைங்க, நல்லது நடக்கலை, பலவிட பிரச்சனை சந்திச்சுட்டேங்க, பலவிட சிக்கலை நான் சந்திச்சுட்டேங்க. இரண்டாவது திருமண யோகம் கைக்கூடி வருமா, எனக்கு நல்லது நல்லபடியாக வாழணும்னா, வளர்ச்சாகும்னா, அந்த இடத்துல சந்தோஷமாக வாழ முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாவது திருமண யோகம் நல்லது நடக்கும், கைக்கூடி வரும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து புத்திர பாக்கியம் இல்லாதவங்க கைக்கூடி வருமா, நல்லது நடக்குமா அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு 9ஆம் இடத்துல கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இரண்டாவது திருமண யோகம் கைக்கூடி வரும். இரண்டாவது திருமணத்தில் புத்திர பாக்கியம் இல்லாதவங்க கண்டிப்பாக புத்திர பாக்கியம் அமையும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புத்திர பாக்கியம் தடையாக இருக்கிறவங்களுக்கு கைக்கூடி வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு இரண்டாவது நல்ல யோக பலன்கள் திருமண யோக புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும், நல்லது நடக்கும். எனக்கு மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் யோகத்திலே இருக்கிறதுனாலையும் குரு புதன் பகவான் செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறதுனாலையும் உங்களுக்கு கேது பகவான் பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் ராகு பகவான் தகிரிஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் யோகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர பகவான் யோகத்திலேயே உங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் உருவாகும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். எனக்கு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் புத்திர செல்வங்கள் உருவாக வேண்டிய யோகங்கள் உங்களுக்கு இருக்குது. நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் புத்திர பாக்கியம் உருவாகும், நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருக்குதுங்க, நல்லது நடக்குமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பகையாகப்பட்டது உருவாகிட்டு இருக்குதுங்க. சூழ்நிலை சரியில்லை. இப்போ வந்து 6ஆம் தேதியில் 1ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பகைன்றது கொஞ்சம் வரும். தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சொத்து வகையில் கொஞ்சம் சிக்கல்கள் வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் 6ஆம் தேதி வரைக்கும் இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னாக்கா ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதிக்குள்ளே பூர்வீக சொத்து வகையில் பலவிட பிரச்சனைகள், பலவிட குழப்பங்கள் உருவாகும். தேவையில்லாத பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தனுசு ராசினியர்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். 1ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பெரிய பொறுமையான முறையில் இருந்தால் நல்லது. எனக்கு தன்னோட வார்த்தைகள், தன்னோட பேச்சு தனக்கு பகையாகும். ஆனால் நல்லதுனே போனாலும் உங்களுக்கு கெட்டதுகள் வரும். அதனால் சொத்து வகையில் கொஞ்சம் பகைன்று உருவாகும். கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் இருந்தால் நல்லது. ஏன்னா பூர்வீக சொத்துல பிரச்சனை கொடுக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பூர்வீக சொத்துல வீடு இருக்குதுங்க, ஆல்டிஷ் பண்ணலாமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக பூர்வீக சொத்து ஆல்டேஷ் பண்ணால் நல்லதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே ஆல்டேஷ் பண்ணுங்க, நல்லது. எனக்கு ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே ஆல்டேஷ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு புதன் பகவான் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறதுனாலே, தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனாலே, குரு பயிற்சி புதன் பயிற்சி ஆகிற செவ்வாய் பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ராகு கேது பகவான் பயிற்சி ஆகிருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு வீடு ஆல்டேஷ் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் புதுமையான முறையில் வாழ வேண்டிய யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக பூர்வீக சொத்தில் இருக்கிற வீடு ஆல்டேஷ் பண்ண நல்லபடியாக வாழுவீங்க, வளர்ச்சி கொடுக்கும், நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க, நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு வந்து குலதெய்வத்தை கொஞ்சம் வணங்கிட்டு, குலதெய்வத்தை போய் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. தான தர்மம் பண்ணுங்க, முடிஞ்ச வரை இல்லாதவங்களுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒரு உதவி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். முடிஞ்ச வரை சாப்பாடு வாங்கி கொடுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து தான தர்மம்ன்றது பண்ண நல்லது. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது நல்லது. இப்போ தொழில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், தொழிலை கொஞ்சம் லாபத்தை சம்பாதிக்கலாம், நம்ம தொழிலை ஒரு டெவலப் அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகலாம்னு நினைக்கிறவங்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஷ்டமி நவமி நாளில் கால பைரவரை வணங்கிட்டு வந்தாக்கா இந்த ஜூன் மாதத்தில் ஒரு அஷ்டமி நவமி நாளில் கரெக்டான முறையில் கால பைரவரை வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா தொழில் வளர்ச்சி கொடுக்கும், நல்லது நடக்கும். கடனில் இருக்கிறவங்களுக்கு கடன் ரிலீஃப் ஆகும். 4 பேர்த்துக்கு முன்னாடி சம்பாரிச்சு 10 ரூபா சம்பாரிச்சு கடன் கட்டுவீங்க, நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லதே செஞ்சாலும் கெட்டதுகள் வரும், நல்லதே செஞ்சாலும் கெட்டதுகள் வரும். கொஞ்சம் பார்த்து சூதானமான முறையில், கொஞ்சம் பொறுமையான முறையில் ஒருத்தர் நல்லது செஞ்சாலும் குடுக்கல் உங்கள் வகையில் கொஞ்சம் நல்லது செய்வீங்க. எனக்கு உங்களோட மனசு வந்து ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, காசு பணம் கேட்குறாங்கன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. அதனால் நல்லது செய்யலாம்னு நீங்கள் போவீங்க. அதனால் உங்களுக்கு தனக்கு தன் பிரச்சனைகள் உருவாகும். கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. எனக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இப்போ ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் குடுக்கல் வாங்கலை கூட கொஞ்சம் பொறுமையான முறையில் இருந்தால் நல்லது. இல்லைன்னா அதனால் ஒரு சிக்கல்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். நல்லது நடக்கும். கொஞ்சம் சூழ்நிலைகள் சரியில்லை, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இல்லைன்னா அதனால் கொஞ்சம் சிக்கல்கள் வரும். பார்த்து ஜாக்கிரதை முறையில் இருங்க, நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் வாழுவீங்க, வளருவீங்க, நல்லது நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷன் பட்டன் அழுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். வணக்கம்.